myv3 உறுப்பினர்களுக்கு வணக்கம். நமது எம்டி அப்ளை பண்ண பெயில் அப்ளிகேஷன் வந்துங்க ஃபில்லிங் ஆயிடுச்சு. ஃபில்லிங்கு அந்த நம்பர் ஆயிடுச்சுங்க. ஆனால் இன்னும் காஸ்ட் லிஸ்ட்டாக இன்னும் ஆகலைங்க. காஸ்ட் லிஸ்ட் ஆனால் தான் வந்து என்றைக்கு ஹியரிங்னு தெரியும். அந்த ஹியரிங் டேட்டு தெரிஞ்சதுன்னா அவர் என்றைக்கு வெளியே வருவார் அப்படிங்கிறது தெரியும். காஸ்ட் லிஸ்ட் நம்பர் நான் இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணுறேங்க. இந்த நம்பர் வந்தாங்க மெட்ராஸ் ஹைகோர்ட் அப்படிங்கிற கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுலேயே வந்துடும். அதில் அந்த நம்பரை என்ட்ரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுலேயே ஷோ ஆகுங்க. அதுவாக வந்து இப்போ சனி, ஞாயிறு, திங்கள் 3 நாட்கள் வந்து கோர்ட்டு லீவுங்க. சனி ஞாயிறும் மாமூல் லீவுங்க. திங்கக்கிழமை வந்து கவர்மெண்ட் ஹாலிடே. 3 நாள் விடுமுறை வருதுங்க. 3 நாள் விடுமுறை வர்றதுனால செவ்வாய் புதன்ல காஸ்ட் லிஸ்ட் ஆகிடுச்சுன்னா ஹியரிங் டேட் என்றைக்குன்னு தெரிஞ்சிருங்க. ஹியரிங் டேட் என்றைக்குன்னு தெரிஞ்சதுன்னா அன்னைக்கே அல்லது அதுக்கு அடுத்த நாள் நமது எம்டி வெளியே வந்துடுவாருங்க. இன்றைக்கி இதுதான் அப்டேட்டுங்க. காஸ்ட் லிஸ்ட் ஆனால் அதுக்கு ஒரு வீடியோ போடுறேங்க, என்னன்னு பார்த்துட்டு. கன்ஃபார்மாக ஃபில்லிங் ஆயிடுச்சுங்க. அந்த ஃபில்லிங் நம்பர் இதுதாங்க. இந்த நம்பர் வந்தாங்க மெட்ராஸ் ஹைகோர்ட் அப்படின்னு கூகுள் சர்ச்சில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா அதுலேயே வருங்க. இந்த நம்பரை வந்து அதில் என்ட்ரி பண்ணிங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துருங்க, என்ன ஏதுன்ட்டு. நான் அடுத்த ஒரு அப்டேட்டோடு உங்களை சந்திக்கிறேங்க. ஒன்றிணைவோம், மைவித்திரியை மீட்டெடுப்போம். நன்றி, வணக்கம்.